எல்லா சொந்தங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவை மேஸ்திரி. சைட்டில் வந்து மூலமட்டம் பார்ப்பது எப்படி?
எல்லா சொந்தங்களுக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா மூலமட்டம்னா நம்ம ஒரு சைடுன்னு இல்லை, நம்ம நாலு பக்கம் பார்த்துக்கலாம். என்ன காரணம்னா, சின்னதாக ஒரு ரூம், ஒரு 10க்கு 10 ரூம் கட்டுற மாதிரி இருந்தாலும் மூலமட்டத்தை பிரிச்சுட்டு நாலு பக்கம் இந்த ஸ்கேல் வச்சு பார்த்தீங்கன்னா தரமாக தெரியும். மூலமட்டத்துக்கு நிறைய விஷயம் இருக்குது. நீங்கள் கரெக்டாக வச்சுட்டிங்கன்னா டைல் வந்து கோணையாக தெரியாது. கரெக்டாக பாக்ஸ் ரெண்டுக்கு ரெண்டுக்குன்னா கரெக்டாக ப்ராப்பராக தெரிஞ்சிடும். அந்த திருநூறு எடுத்தாலும் நாலு பக்கம் நான் மூலமட்டம் எப்போவுமே பிரித்து எடுத்துடுவேன். ரெண்டு பக்கம் எடுக்க மாட்டேன், நாலு கார்னர் எடுத்துடுவேன். இது எல்லாத்துக்கும் யூஸ் இருக்கும். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமே வந்து என்னால் தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுறேன். எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மூலம் போட்ட போது நான் ஒரு ரெண்டு பக்கமும் மொத்தம் கணக்கெடுக்கக்கூடாது, நாலு பக்கம் பார்த்துங்க. நாலு பக்கம் வைக்கும் போது கல் கட்டுறதுக்கோ பூசுறதுக்கோ எல்லா மெட்டீரியலும் மிச்சமாகும். மெட்டீரியலே வேஸ்ட் ஆகாது. இல்லாட்டி மெட்டீரியல் நிறைய வேஸ்ட் ஆகும். ஒரு இன்ச்சு தள்ளுச்சுனாலே கண்டிப்பாக மெட்டீரியல் வேஸ்ட் ஆகும். அதெல்லாம் டைல்ஸ் அதே மாதிரி கிராஸாக வரும். தூக்கு கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணும்போது ரெண்டு லேயர் மட்டும் செக் பண்ணி இந்த காரணம் அந்த காரணம் செக் பண்ணினா தரவாக ஸ்ட்ரைட்டாக கிடச்சிரும் மூலமடத்துக்கு. அதே மாதிரி டைல் ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆரம்பத்தில் நம்ம கரெக்டாக வச்சு பார்த்துட்டோன்னா ஒரு செலவு வராது. இல்லை டைல் கிராஸ் வரும், அப்புறம் எம் சாண்டு பி சாண்டு நிறைய விஷயம் வந்து உங்களுக்கு மெட்டீரியல் வேஸ்ட் ஆகும். ஆனால் செய்யும் போது ஆரம்பத்தில் ஒரு 2 அடி வரைக்கும் நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக செஞ்சீங்கன்னா நீங்கள் 10 அடி வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராது. ஃபுல் மெட்டீரியல் வந்து ஃபுல் சேஃப் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்கிறேன். எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். சின்ன அமௌண்ட் இருந்தாலும் தாராளம் பண்ணிக்கலாம்.